ونصلي ونسلم على رسول الكريم وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى وآشروهن بالمعروف. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, பாசத்திற்குரிய மூமின்களே, புனிதமான ரமலானுடைய இந்த நாட்களிலே தினசரி மாஷா அல்லாஹ் நாம் அருள்மறையாம் அல் குர்ஆனுடைய வசனங்களை இங்கே தொழுகையிலே ஓதி கேட்டு வருகிறோம். வல்ல அல்லாஹ் கேட்டதின் பிரகாரம் நல்லமல் செய்யக்கிற வாய்ப்பை நம் எல்லோருக்கும் தருவானாக. சூரா அந்நிசா என்கின்ற அத்தியாயம் துவங்கப்பட்டு சற்றேறக்குறைய அந்த அத்தியாயத்தினுடைய 95% வசனங்கள் ஓதி நிறைவாகிவிட்டது. நிசா என்றாலே பெண்கள் என்று பொருள். முக்கியத்துவம் வாய்ந்த பெண்கள் சார்ந்த பல சட்டங்களையும் முக்கியமான குடும்பம் சார்ந்த சில விவகாரங்களையும் வல்ல அல்லாஹ் இதிலே பேசுகிறான். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்றால், குடும்பத்தினுடைய அமைப்பு இஸ்லாமிய அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்குமேயானால், அல்லாஹ் ரசூலினுடைய வழிகாட்டுதலின் பிரகாரம் குடும்ப அமைப்பு இருக்குமேயானால் நிச்சயமாக அங்கே மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கும். அல்லாஹ் ரசூலுடைய வழிகாட்டுதலை விட்டு குடும்ப அமைப்பு சற்று விலகி போமையானால் நிச்சயமாக குழப்பங்களும் சண்டைகளும் பிரச்சனைகளும் மன அழுத்தங்களும் குடும்பத்திலே இருக்கும். நீங்கள்லாம் பார்க்கறத பார்த்தா தெரியுது, சண்டை இல்லாத வீடு எங்கே இருக்குது? வீட்டுக்கு வீடு வாசப்படி. முல்லாத ஒரு வேடிக்கையான விகடகவி, அவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் எப்போ பார்த்தாலும் அங்கே வீட்டுக்காரங்க பொஞ்சாதிக்கும் ஒரே சண்டை. ஆனால் முல்லா வீட்டில் எப்போ பார்த்தாலும் சிரிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு மனசு தாங்கலை, நம்ம வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குது, முல்லா வீட்டில் என்ன சிரிப்பாக இருக்குது, என்ன இது அப்படின்னு தாங்காம ஒரு நாள் வழியில பார்த்து முல்லாட்ட கேட்டுட்டாரு, ஏங்க முல்லா, ஒரே எங்கள் வீட்டில் சண்டை, உங்கள் வீட்டில் சிரிப்பு சத்தமாக இருக்குது, எப்படியா வந்து சமாளித்து வச்சிருக்கிற அப்படின்னு கேட்ட உடனே விவரம் தெரியணுமான்னு கேட்டார் முல்லா. ஆமாம், கண்டிப்பாக நீ விவரம் சொல்லி தான் ஆகணும். ஒன்றும் இல்லைங்க, வா உட்காரு. எங்கள் வீட்லையும் எனக்கும் மனைவிக்கும் சண்டை வரத்தான் வந்து உச்சகட்டம் அடைஞ்சிச்சுன்னா என்ன செய்வோம்னா, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எதையாவது விட்டு எறிவோம், கையில் கிடச்சதெல்லாம் தூக்கி எறிவோம். நான் எரியும் பொழுது அந்த அம்மா மேலே பட்டுடுச்சுன்னா நான் கொய்யா குச்சன்னு சிரிப்பேன்.
பதிலுக்கு அந்தம்மா சும்மா இருக்குமா? அடுப்பங்குலையிலிருந்து எதையாவது எடுத்து என் மேலே விட்டு எரியும். என் மேலே பட்டுடுச்சுன்னா அந்த அம்மா சிரிக்கும், படாட்டி நான் சிரிப்பேன். பக்கத்து வீட்டுக்காரர் நினைச்சாராமா, நம்மளாவது வாயால் சண்டை போடுறோம், முல்லா வெப்பன்ஸை வச்சு சண்டை போட்டு இருக்காரு, ஐயோ பரவாயில்ல போல தெரியுது நம்மன்னு நினைச்சாராம். இப்போ வீட்டுக்கு வீடு எல்லா இடத்திலும் சண்டைகள் இருக்கத்தான். சொல்லப்போனால் ஆரோக்கியமான உறவு சின்ன சின்ன சண்டைகள் வரணும், மோதல்கள் வரணும். நீ இதை பாட்டு கேட்டு போயிட்டு அஜர்த்து வீட்டில் ஒரே சண்டை போட சொல்றாருன்னு பயம் இல்லைன்னு சொல்லி போடாதீங்க, விவகாரம் ஆகிடும். சின்ன சின்ன சண்டைகள், அதற்கு பிறகு ஏற்படக்கூடிய சமாதானங்கள் அந்த இரண்டு உள்ளங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இணைப்பை இன்னும் கூடுதலாக இணைத்துவிடும். சச்சரவுகள் வருகிற பொழுது, குடும்பத்திலே பிரச்சனைகள் வருகிற பொழுது அதை எப்படி சமாளிக்கணும், அதுதான் இன்னைக்கு எல்லாம் சொல்றான் குர்ஆன்ல. எப்படி அதை எதிர்கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்லையும் சண்டை நடந்திருக்குங்க, சண்டை நடக்காம இல்லை. நபியின் வீட்லையும் சண்டை நடந்திருக்கு. ஹதீஸ்ல வந்திருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா அம்மா அவங்க பெத்த புள்ள தானே. அபூபக்கர் நாயகம் தன்னுடைய மகளை நபிகள் நாயகத்துக்கு நிக்கா செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஒரு நாள் மகளை பார்க்கறதுக்குன்னு வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தா ரசூலுல்லாவுக்கு மேலே சவுண்டு போட்டு ஆயிஷா அம்மா பேசிட்டு இருக்காங்க. பொதுவாகவே சத்தம் கூடத்தான், யாராவது பேசும்பொழுது ஒருத்தருடைய சத்தம் கூடும், இன்னொருத்தருடைய சத்தம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடணும். உனக்கு மட்டும் சத்தம் போட தெரியுமா, எனக்கும் போட தெரியும், நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது, அக்கம் பக்கத்தில் கூட நிம்மதியாக இருக்க முடியாது. பார்க்கிறோம் இல்லையா? இப்போ ஆயிஷா அம்மா கொஞ்சம் சத்தத்தை உயர்த்தி பேசுறாங்க. அந்த நேரம் பார்த்து ஹஸரத் அபூபக்கர் நாயகம் உள்ள வந்துடுறாங்க. இப்போ ரசூலுல்லாவுக்கு பெரிய தர்ம சங்கடம். காரணம், ஒரு புறம் ஆயிஷா தன் மனைவி என்ற அங்கீகாரத்தோடு ஒரு உரிமையோடு அவங்க பேசுறாங்க. இன்னொரு பெரிய ஒரு தர்ம சங்கடம் என்னன்னா, அத்தா வந்துட்டாங்க உள்ளார. அபூபக்கர் தனக்கு நண்பரும் தான் ஒரு புறம், இன்னொரு புறம் தனக்கு மாமனார் பொண்ணை கொடுத்துருக்காங்க. பார்த்த ஒண்ணு ஹஸரத் அபூபக்கர் நாயகத்துக்கு பொறுக்க முடியல, நேரா ஆயிஷா அம்மாவுக்கு போயிட்டாங்க பக்கத்துல. என்ன தைரியம் இருந்தா உனக்கு முகமது ரசூலுல்லாவுடைய சவுண்டை விட உன் சவுண்டை அப்படி கூட்டி பேசுவ, ஊன்னு அடிக்க போயிட்டாங்க, கையை வாங்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல உள்ள வந்து, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நிதானமா இருங்க, நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணுங்களேன், இன்னைக்கு கதையாக இருந்தா வாங்க வாங்க நல்ல புத்தி சொல்லுங்க இந்த பிள்ளைக்கு, என்ன பாடு, டெய்லி பாடு, மாசக்கணக்கில் பாடு, இப்படிதான் புள்ள வளர்த்த லட்சணமா நீங்க வீட்டுக்காரர்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி தர்றது இல்லை அப்படின்னு நாலு வார்த்தை நம்ம மாமனார்கிட்ட பேசியிருப்போம். ரசூலுல்லாஹ் ரொம்ப பக்குவமாக நாங்கள் பேசி தீர்த்து கொள்கிறோம், நீங்க கிளம்புங்க பாவான்ட்டாங்க. அதாவது அபூபக்கர் நாயகத்துக்கு ஒன்றும் சொல்ல முடியல, ஏன்னா சொல்லியாச்சு, சொல்றது முகமது ரசூலுல்லாஹ், தான் மருமகன்ற எந்தஸ்தை பார்க்கல, ரசூலுல்லாஹ் வெளியே போனோன்னு ஆயிஷா அம்மாட்ட நைஸாக வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், பாத்தியா அந்த வயசானவர்கிட்ட உன்னை நான் பாதுகாத்துட்டேன், நீ பாட்டு என்ன பேசுறிய, அந்த மனுஷன் வந்து எதையாவது கையை ஓங்கி உன்னை அடிச்சிட்டான்னா அந்த இடத்துல இருந்து உன்னை நான் தானே பாதுகாத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை மாற்றி அது ஒரு சமாதான நிலைக்கு கொண்டு வந்து சந்தோஷமாக இப்பொழுது ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கிறாங்க. அந்த பழைய அந்த அந்த ஒரு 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 சின்ன பிணக்கையெல்லாம் மறந்து பேசிட்டு இருக்காங்க. வெளியே போய் கொஞ்ச நேரம் கழிச்சு ஹசரத் அபூபக்கர் நாயகம் மறுபடியும் வீட்டுக்கு வரலாம் பார்த்தா அங்கே உள்ள ஒரே சிரிப்பு சத்தமாக கேட்குது. இப்போ கேட்டாங்களா ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, நான் முதல்ல வரும்பொழுது உங்களுக்கு இடையில ஒரு சின்ன பிணக்கு இருந்துச்சு, அந்த சமயத்தில் நீங்கள் அனுமதிச்சீங்க, இப்போ நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீங்க, உள்ள வரலாமா, எனக்கு அனுமதி உண்டா, உங்க சந்தோஷத்தை எனக்கு கொஞ்சம் பங்கு தாங்களேன் என்று ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதாக ஒரு வரலாற்று செய்தி உண்டு. என்ன சொல்ல வர்றேன்னா, பிரச்சனைகளை வருகிற பொழுது அதை பெரிதாப்பதும் நாம் தான், அதை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதும் நம் கையில் தான் இருக்கிறது. இந்த இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகச்சிறந்த கணவராக, ஒரு குடும்பத்தின் தலைவராக, ஒரு பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க வேண்டும், இதற்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்பது பார்த்தார்களே ஒழிய, நீனே இப்படி பேசுறன்னா அல்லாஹ்வின் தூதர் நான் எப்படி பேசணும் என்ற ஒரு நிலைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவே இல்லை. அது மட்டும் தானா, ரசூலுல்லாஹ் நிக்கா முடிச்சு கொடுத்தாங்களா அவங்களுடைய பிள்ளைங்க, அவங்க வீட்லேயும் சில சமயங்களில் பிரச்சனை வந்திருக்குது. அதை எப்படி ஃபேஸ் பண்ணாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஃபாத்திமா அம்மாவை ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். நேற்றைய தினம் ஃபாத்திமா அம்மாவுடைய நேரம் நான் நினைச்சிட்டு இருந்த வருஷம், இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் நினைத்தேன் மூன்றாவது பிறைக்கு ஃபாத்திமா அம்மாவை பற்றி பேசணும்னு. எனக்கு என்னமோ தெரியல, நேற்று மறைஞ்சு போச்சு அவங்கள பற்றி பேசுறது. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தால் தனியாக ஒரு நாள் ஃபாத்திமா ரலியல்லாஹு பற்றி பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். நேற்றைய தினம்தான் ஃபாத்திமா நாயினுடைய நினைவு நாள், ரமதான் பிறை 3. ஹதரத் ஃபாத்திமா அம்மாவின் மீது அளவு கடந்த பிரியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு. பொதுவாகவே பெற்றவர்களுக்கு தனக்கு பிறந்ததுதான் எல்லா பிள்ளை என்று இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலா பெண் பிள்ளையின் மீது பிரியம் இருக்கத்தான். யாருக்கும் அந்த விஷயத்திலே மாற்று கருத்தே, இருவேறு கருத்துக்களே கிடையாது இல்லையா? அதனால் அதற்கு பாகுபாடா அப்படின்னு கேட்காதீங்க. பிள்ளைகளுக்கு இடையில பாகுபாடு பார்க்கக்கூடாது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கொஞ்சம் கூடுதலா பெண் பிள்ளை மேல கொஞ்சம் ஒரு அக்கறை இருக்கும். சொல்ல போனா இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸுக்கு அப்படிதான் இருக்கு போல தெரியுது. ஏன்னா நாளைக்கு அவ தான் பார்க்க போகுது, பிள்ளைகள்லாம் என்ன செய்ய போறானோ தெரியலையா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருக்குது இல்லையா? பெருமானாருக்கு அளவு கடந்த பிரியம் அன்னை ஃபாத்திமாவின் மீது. ஒரு நாள் ஃபாத்திமா நாயகியை பார்க்கறதுக்காண்டி வீட்டில் போறாங்க. வீட்டில் மருமக பிள்ளை இல்லை. யாரு? அலி ரலியல்லாஹு இல்லை. அம்மா அலி எங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. உரிமையோடு கேட்டாங்க. காரணம், தன்னுடைய சிறிய தகப்பனாருடைய மகன். பைனி வ பைனஹு ஷஹ்னா யா ரசூலல்லாஹ், எனக்கும் அவருக்கும் இடையில ஒரு சின்ன வாக்குவாதம், சண்டை. கோச்சிட்டு சட்டையை போட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். இருந்தா எதுக்கு பிரச்சனை, மேலும் மேலும் வார்த்தைகள் தடித்து போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. உடனே ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தரை கூப்பிட்டு அலி எங்கன்னு தேடி கொஞ்சம் பார்த்துட்டு வாங்கன்னாங்க. அலி ரலியல்லாஹுவை தேடுவதற்காக வேண்டி வெளியே போனால் சுற்றி வந்தார் ஒருவர். போயிட்டு வந்து சொன்னார், யார் ரசூலுல்லாஹ் மஸ்ஜித் நபவியில படுத்திருக்காரு.
மஸ்ஜித் நபவிக்குள்ளே படுத்திருக்கிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கே என்ன சொல்லியிருக்கலாம்? தான் ஒரு இறை தூதர் என்ற அடிப்படையிலே கட்டளை இட்டிருக்கலாம். ஆனால் அங்கே அப்படி அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல. தான் ஒரு மாமனார் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வர்றாங்க. அந்த நிலையில வந்து தானே இறங்கி துண்டை தூக்கி தோல்ல போட்டு போறாங்க. மஸ்ஜித் நபவிக்கு போனாங்க. இன்னைக்கு மஸ்ஜித் நபவி பார்க்கறதுக்கு கோடி கண்ணு வேணும், அவ்வளோ விசாலமா இருக்குது, பிரம்மாண்டமான காட்சி அளித்துக் கொண்டிருக்கு. அதை பார்க்கறதே ஒரு அழகு இல்லையா? மக்கமா நகர் ஒரு அழகு என்றால் மதீனமா நகர் ஒரு இன்னொரு பேரழகு. ரசூலுல்லாவின் அந்த அழகை அல்லாஹ் அந்த நகரத்துக்கே கொடுத்துட்டான். அவ்வளவு அப்படி சொல்லி வச்ச மாதிரி செதுக்குன மாதிரி அந்த நகரத்தினுடைய அமைப்புகள் இருப்பதை பார்க்கிறோம். அன்னைக்கு இவ்வளவு பிரம்மாண்டம், அன்னைக்கு வெறும் கீத்து கொட்டாய், ஓலையினால கீத்து போடப்பட்டிருக்குது, கீழே மண் தரை தான். அந்த மண் தரையில ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு படுத்து கிடக்குறாங்க. மேலே போட்டிருந்த துண்டு கீழே கிடக்குது. வெறும் உடலோட ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பள்ளி வாசலிலே அலி ரலியல்லாஹு படுத்திருக்காங்க. நேரா போய், என்ன அலி இப்படிலாம் பண்ணலாமா நீங்க? அதுதான் சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம கொள்ளாம பேசிடுச்சு, நீங்களும் கோச்சிக்கிட்டு வந்துடலாமா அப்படிலாம் பேசவே இல்லை ரசூலுல்லாஹ். நேரா போனாங்க, உட்கார்ந்தாங்க. மேலே கடந்த அந்த மண்ணை தான் கையால தட்டி விட்டுட்டு சொன்னாங்க, கும் யா அபத்துராப். அபுத்துராப் என்பது மண்ணோடு யாருக்கு அதிகமாக தொடர்பு இருக்கோ அவங்கள பார்த்து அப்படி சொல்லுவாங்க. ஒரு செல்ல பேர்னு வச்சுங்களேன். அபுத்துராப் என்றால் மண்ணின் தந்தை. மண்ணின் தந்தை அபுத்துராப், எந்திரிங்க, ஏன் இங்க வந்து படுத்துருக்கீங்க, என்ன விஷயம், நம்மள்ட்ட சொல்லியிருக்கலாமே, பேசியிருக்கலாமே, என்ன சங்கடம், என்ன சிரமம், என்ன ஏதாவது வாக்குவாதமா, பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு கையில தூக்கி கையை தூக்கி அவர் தோல்ல போட்டார் பாருங்க. ஹை பிச்சில் இருந்த கோபம் மொத்தமும் ஹதரத் அலி ரலியல்லாஹுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய கை பட்ட உடனே அப்படியே குறைஞ்சு போச்சு. சமாதானம் பண்ணி ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் அலி ரலியல்லாஹுவை வீட்டுக்கு அழைத்து வந்தார்கள். இது ஒரு செய்தி. இதுல கூடுதல் செய்தி என்னன்னா, ரசூலுல்லாஹ் என்னைய அலி அப்படின்னு கூப்பிட்டா கூட எனக்கு சந்தோஷம் வந்திருக்காது. அவங்க சொன்ன செல்ல பேரு அபுத்துராப்னு சொன்னாங்க பாத்தீங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்ச பேரு அபுத்துராப் தான். என்னைய அடுத்து யாரும் அலின்னு கூப்பிடுறதை விட எல்லாரும் அபுத்துராப்னு கூப்பிடுங்கப்பா. காரணம் முகமது ரசூலுல்லாஹ் என்னை அப்படி பேர் வச்சு செல்லமா அன்பா அழைச்சாங்க, அந்த பேரை சொல்லுங்களேன், அந்த பேரை சொல்லுங்களேன் என்று எல்லாரிடத்திலும் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்பார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம். இங்கே பெருமானாரின் அன்புதான் ஜெயித்தது. சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் குடும்பங்களில் வரத்தான், குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையிலே வாக்குவாதங்கள் வரத்தான். அதை பெரிதுபடுத்தாமல் மூணாவது நபராக இருந்து அதை நாம் ஊதி பெருசாக்காமல், பிளவை இன்னும் கொஞ்சம் விரிசலை ஏற்படுத்தாம அதை எப்படி சுமூகமாக்கணும் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமாக இந்த நிகழ்ச்சியில நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள் இல்லையா? எனவே தான் தான் வீட்டுக்காரிக்கும் தனக்கும் நடந்த பிரச்சனையவே மறந்து ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு அந்த செல்ல பேரை நினைச்சு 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 அவங்க உள்ளமெல்லாம் குளிர்ந்து போனாங்க என்று வரலாற்று செய்தி சொல்கிறது. எனவே பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது ரொம்ப அற்புதமாக மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. உமர் ரலியல்லாஹுவை பார்ப்பதற்காக வேண்டி ஒருத்தர் வந்தாராமா, வெளியூர்லேருந்து கிளம்பி வந்தாராம். வந்தவர் வந்து எதுக்கு வந்தார் அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு சில கம்ப்ளைண்ட்ஸ், சில குற்றச்சாட்டு. தான் வீட்டில் தான் மனைவி சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்குது, எதை சொன்னாலும் ஆப்போசிட்டாக பேசுது, எதுவுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றதுக்காண்டி வராரு போல தெரியுது.
இங்க வந்து உமர் ரலியல்லாஹுடைய வீட்டை விலாசத்தை கேட்டு தெரிஞ்சு அந்த தெருவுக்கு பக்கத்துல உமர் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு பக்கத்துல வந்தவொன்னு பார்த்தா உமர் ரலியல்லாஹுடைய வீட்டுல ஒரே சத்தமா கிடக்கு, சண்டையா கிடக்குது. அங்க கலீஃபா கூட அவங்க மனைவி பேசிட்டு இருக்காங்க. வந்தவர் நினைச்சாரா, நம்ம வீடு பரவாயில்ல போல தெரியுது, உமர் வீடு இப்படி இருக்கே, ஊருக்கே ஜனாதிபதி அவரு வீட்டுல இப்படி சண்டையா இருக்குதே அப்படின்னு சொல்லி திரும்பி போகிற நேரத்துல யதார்த்தமாக வீட்டை விட்டு வெளியே வந்த சையதுனா உமர் ரலியல்லாஹு அவரை கூப்பிட்டாங்க. பாப்பா, உன்னை பார்த்த மாதிரி தெரியலையே, வெளியூர்கார மாதிரி இருக்கிற, எங்க வந்தீங்க? இல்ல விவகாரம் பேச வந்தேன், என் வீட்டு விவகாரத்தை. உங்க வீட்லயே பெரிய விவகாரமா ஓடிட்டு இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை, என் வீட்டு விவகாரம் கொஞ்சம் சின்னதான் போல தெரியுது, நானே திரும்பி போறேன்னாங்க. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரை கூப்பிட்டு அழகாக சொன்னார்கள், குடும்பம் என்றால் மனைவி மக்கள் என்றால் கூட்டாக ஒரு வாழ்க்கை என்றால் அதில் சின்ன சின்ன பிளவுகள், சண்டைகள், சச்சரவுகள் வரத்தான். அதை நீ பெரிதுபடுத்திக் கொண்டு இவ்வளவு தூரம் வந்திருக்க பாரு, இதுவே முதல்ல ஒன்று தப்பு. ஒன்னு விளங்கிக்கோ, உனக்கு ஏதாவது உன் மனைவியிடத்திலே பிடிக்கவில்லை என்றால் அதை நீ பெரிதுபடுத்திக் கொண்டே இருக்காதே. ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வயஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா. நிச்சயமாக துணைவி என்றால் நீ எதிர்பார்த்தது ஏதாவது ஒன்று ரெண்டு இல்லாம தான் இருக்கும். அந்த பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய சில குணங்கள் உனக்கு பிடிக்காம தான் இருக்கும். அல்லாஹ்வுக்காக நீ சபூர் செய்து கொள். நீ எதிர்பார்க்காத பல நல்ல குணங்கள் அந்த பெண்ணிடத்தில் இருக்கும். நீ எதிர்பார்த்த சில விஷயங்கள் அந்த பெண்ணிடத்தில் இல்லை என்றால் நீ எதிர்பார்க்காத பல நல்ல குணங்களை எல்லாம் வைத்திருப்பான். இதை கொண்டு அதை பொருந்திக்கிட்டு போயிட்டே இருப்பான். நாங்க அது மட்டுமல்ல, நீ பெத்த புள்ளை அந்த புள்ளை தான் உனக்காண்டி வளர்த்து உருவாக்கி தருது, உனக்கு சமைச்சு போடுது, உன்னுடைய துணிமணி எல்லாம் துவச்சு கொடுக்குது. அது மட்டும் இல்ல, நீ ஹராம்ல போய் விழுந்துடாம அந்த பொண்ணு தான் உன்னை பாதுகாத்துட்டு இருக்குது. யோசித்து பாருங்கள், மனைவி என்ற பாத்திரம் இல்லை என்றால் நம் உணர்ச்சிகளை கொண்டு போய் நாம் எங்கே இறக்கி வைப்போம்? எங்கே இறக்கி வைப்போம்? அல்லாஹ் மாற்றமான வழிகளில் போய் விழுந்து விடலாம். அதை தடுத்து நிப்பாட்டக்கூடிய கேடயமாக அந்த பெண் தான் இருக்கிறாள். எனவே இதெல்லாம் பிளஸ், இதை வச்சிட்டு மைனஸா இருக்கிறதெல்லாம் சமாளிச்சு போப்பா என்றார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படித்தான் வாழ்க்கை என்பதை யதார்த்தத்தை மிக அற்புதமாக சொல்லி, இந்த யதார்த்தத்தை நம்ம உள்வாங்காததுனால இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல சச்சரவுகளும் சண்டைகளும் பிளவுகளும் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. சின்ன சின்ன விஷயங்களிலே நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்களை ஒருத்தர் ஒருத்தர் மனமிட்டு பாராட்டணும். கணவன் இருக்கக்கூடிய நல்ல நல்ல பிளஸ்ஸான பாயிண்டுகளை மனைவி எடுத்து பாராட்டணும். மனைவி இடத்தில் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை கணவன் பாராட்டணும். ஒரு வீட்டுக்கு ஒரு பெரியவர் சாப்பிட போனாராம். அந்த வீட்டில் அந்த அம்மா நல்ல சாப்பாடு, வெஜிடேரியன் தான், நல்ல சாப்பாடு செஞ்சு வச்சுது. சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த பெரியவர் கண் கலங்கி சொன்னாராம், அம்மா ரொம்ப அருமையான சாப்பாடுமா, ரொம்ப அருமையான சாப்பாடுமா. அதுவும் இந்த கூட்டு ஒன்று வச்சிருந்திய, ஒரு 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 கூட்டு, ஒரு காய்கறி கூட்டு, அது என் வாயில பட்ட உடனே அப்படியே அமிர்தம் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, ரொம்ப அருமையா இருந்துச்சுமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வீட்டில் உள்ள அந்த பெண்மணி பெரியவரை பார்த்து ஓன்னு அழுதுச்சான். பெரியவர் கேட்டாரா, நான் ஒன்றும் தப்பானது சொல்லலையேம்மா, உன் மனசை காயப்படுத்துற மாதிரி ஒன்றும் சொல்லலையேம்மா, நீ ஏமா அழுகிற, நல்லா தானே பாராட்டினேன் அப்படின்னாரு. உடனே இந்த அம்மா சொல்லிச்சான், 17 வருஷம், ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 17 வருஷம் என் வீட்டுக்காருக்கு ஆக்கி ஆக்கி கொட்டுறேன். ஒரு நாள் கூட என்கிட்ட இப்படி சொன்னதே கிடையாது. ஒரு நாள் கூட நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னதே இல்லை. அந்த ஆனந்தம் ஆனந்தமா இல்லை, வருத்தத்தின் வெளிப்பாடுதான் இந்த கண்ணீர் என்று அந்த பெண்மணி சொன்னதாம். அன்பர்களே, பாராட்டுங்கள். நல்ல விஷயங்களை கணவன் மனைவி இடத்திலே பாராட்டிக் கொள்ளலாம். ஒருவருக்கொருவர் பாராட்டு. ஒன்று சொல்லட்டுமா? நோய் எதிர்ப்பு சக்தி யாருக்கு அதிகமாக வரும்? பெரும் பெரும் நோய்கள் வந்து ஒருவரை தாக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இன்றைய மருத்துவ உலகம் சைக்காலஜி சொல்லுகிறது, ஒருத்தருக்கொரு யாருக்கு பிறரை பாராட்டுகிற பழக்கம் அதிகமாக இருக்கிறதோ, யாருக்கு பிறருடைய பாராட்டை அதிகமாக வாங்கிக் கொள்கிற நிலைப்பாடு இருக்கிறதோ, இந்த ரெண்டு பேர்த்துக்குமே அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூடிக்கிட்டே இருக்குமா. பெரிய பெரிய நோய்கள் வந்தாலும் தாக்கு பிடிக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அவர்கள் கொடுத்துருவானாம். இன்னைக்கு மருத்துவ உலகம் சொல்லுது. இப்ப பாராட்டணும், மனசு விட்டு பாராட்டணும். ரசூலுல்லாஹ் பாராட்டினாங்க, எத்தனை சஹாபாக்களை பாராட்டினார்கள், எத்தனையோ நபர்களை பாராட்டியிருக்கிறார்களே. நம்மோடே குடும்பம் நடத்தக்கூடிய, நம்மோடே கொட்டி கொட்டி போடக்கூடிய, எல்லா விஷயத்தையும் செய்து கொடுக்கக்கூடிய நம்முடைய மனைவியை அல்லது கணவனை பாராட்டுவதில் எந்த தப்பும் இல்லை. ஒன்று. இன்னொரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஒன்று விஷயம் என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போய் தான் ஆகணும். வேடிக்கையா சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க ஒரு பெண்மணியை. அந்த புள்ள 3 வருஷம் அதாவது காலேஜ் படிச்சு முடிச்ச கையோடையே கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி வீடுகளில் அம்மா அம்மா என்ன செய்வாங்கன்னா, வீட்டுக்கு போற வெளியூருக்கு சமைக்க தெரியணும், 4 விஷயத்தை கத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளைக்கு அந்த அவகாசம் கிடைக்கல. எதையோ ஒரு டிஷ்ஷாவது கற்றுக் கொடுமான்னு சொல்லி கேட்டடிச்சு அந்த அம்மா கற்றுக் கொடுத்துச்சு. கற்றுக் கொடுத்த டிஷ் என்னன்னா உப்புமா. உப்புமாவை கற்றுக் கொடு, இதை வச்சு எப்படியாவது சமாளிச்சுக்க கொஞ்ச நாள். அந்த புள்ள பேரு பாத்திமா. கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வந்தாச்சு. முதல் நாள் 2 நாள் கழியுது. ஒரு 4 நாளைக்கு பின்னாடி சமையல் கட்டில் போய் சமைச்சு கொண்டு வீட்டுக்காரனுக்கு கொடுக்கணும்னு சொல்லிச்சு. அந்த அம்மா கொண்டு சமைச்சு வச்சுது. பாத்திமா இன்னைக்கு என்னதுமா? உப்புமா. சரி, சந்தோஷம், ரொம்ப நல்லது. மனைவி கையால் சாப்பிட்றது எவ்வளோ பாக்கியம். முதல் நாள் சாப்பிட்டாரு. நைட்டு டிஃபனுக்கு வந்தாரு, நைட்டு டின்னருக்கு. பாத்திமா உப்புமா. சரி சார், பரவாயில்ல, ஒரே நாள், ரெண்டாவது நாள் பிரச்சனை இல்லை. இன்னும் மறுநாள் ஆச்சு, மறுநாள் ஆச்சு, அதே டிஷ்ஷு மாறி மாறி வருது. தர்ம சங்கடம், என்ன பண்றது? புது பொண்டாட்டி, கடிச்சிக்க முடியாது, திட்டிக்க முடியாது. சரி மாமா இன்னைக்கு வெளியில போய் சாப்பிடலாம்னு சொல்லி மனைவியை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு வெளியே ஹோட்டலுக்கு. அந்த ஹோட்டல் எப்படிப்பட்ட ஹோட்டலு அப்படின்னா, அந்த லைட்டை ஃபுல்லாக அணைச்சிட்டு பொடி பல்பு போட்டிருப்பான் பார்த்தீங்களா? நிறைய ஹோட்டலில் நீங்கள் எல்லாம் பார்க்குறத பார்த்தா எல்லாருமே போயிருக்க மாதிரி தெரியுது. அந்த பொடி பல்பு எரியும். அந்த பல்பில் என்ன இருக்குன்றது அந்த மெனுவில் நமக்கு தெரியாது. அவன் அப்படியே தேடி தேடி பார்த்தான். கடைசியில் எது கம்மியாக இருக்கு ரேட்டு, 150 ரூபா, அதை 2 தாங்கன்னா, 2 கொடுங்கன்னா. எல்லாம் போய் சுற்றி முடிச்சு கடைசியில் கொண்டு வந்து வச்சாங்க. திறந்து பார்த்தான், அதுவும் உப்புமா.
பெரிய பேஜாரா போச்சு, உப்பு மாவுல இருந்து நம்ம பழக்கவே முடியாத போல தெரியுதுன்னு. எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரியும் சிலர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போயிருக்க தான் போகத்தான் செய்கிறாங்க. அப்படியான சில விட்டு கொடுத்தலோடு நம்முடைய வாழ்க்கை நகரும் பட்சத்திலே நிச்சயமாக அது மகிழ்ச்சிகரமான குடும்பமாக, மகிழ்ச்சிகரமான உறவாக அது இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெற்றி பொட்டில் அடித்தால் போன்று சொன்னார்கள், உங்களிலே சிறந்தவர் என்கின்ற அந்தஸ்தை யாரால் பெற முடியும் தெரியுமா? உங்கள் மனைவியிடத்திலே சிறந்தவர் என்கின்ற பெயரை, நற்பெயரை வாங்க வேண்டும். அவர்தான் உங்களிலே மேன்மைக்குரியவர், சிறந்தவர் என்கின்ற அந்த பட்டத்திற்கு தகுதியானவர் என்றார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கையை விட்டு கொடுத்து மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய, ஆனந்தத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.